எனக்கு ஆர்கே செல்வமணி சார் சொல்லுவாங்க, நான் சொல்லுவாங்க அடிக்கடி, நான் என் பையன் இன்ட்ரடியூஸ் பண்ண போறேன் கூடிய விரைவில். டேய், உன் பொருளை நீ விற்கக்கூடாது, மற்றவங்க தான் விற்கணும், அதனால உன் பையன் நீ டைரக்ட் பண்ணாத அப்படின்னாரு. சரி, நான் அவருடைய அன்பு ஆணை எப்பயுமே கேட்டு தான் நடந்துட்டு இருக்கேன். எனக்கு பெரிய வெல்விஷர் சினிமாவில் வந்து எனக்கு இருக்கிற ரெண்டு மூணு வெல்விஷர்ல முதன்மையான வெல்விஷர் வந்து சார் கே செல்வமணி சார். எனக்கு ஏதாவது பிரச்சனை போய் அங்கே நிற்பேன், அஞ்சு நிமிஷத்துல பனி மாதிரி தொடச்சி விட்டுருவார். அந்த மாதிரி ஒரு மிக சிறந்த எனக்கு என்னுடைய நலன் விரும்பி அவர் சொல்றாரு அப்படிங்கிறத நான் என்ன பண்ணேன், நம்ம டேரக்ஷன் பண்ண வேணும். ஏற்கனவே நம்ம ஜீவா சார் ஒரு சூப்பர் குட் சௌத்ரி சாரோட பையன் ஜீவா சார் நம்ம தான் அறிமுகப்படுத்தணும். அப்புறம் நட்டி எங்க நடராஜ் சாருக்கு வந்து ஏபிசியில் ரீச் ஆகிற அளவுக்கு மிளகான ஒரு படத்தை டைரக்ட் பண்ணோம். அந்த நம்பிக்கையில இருந்தா கூட செல்வமணி சார் சொல்றது ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா அவர் பதினாறு படம் டைரக்ட் பண்றவர் பண்ணவர், பல ஹீரோக்களை இயக்குநர்களை உருவாக்கணும் தன்னுடைய ப்ரொடக்ஷன்ல. அவர் சொன்னா கரெக்டா இருக்கும்னு நான் நம்பிதான் இப்போ அவருடைய டிராவலில் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஏன் அப்பா பையனை டைரக்ஷன் பண்ணக்கூடாதுன்னு அம்மா ராஜேஸ்வர் சார் வந்து ஒரு படத்தை காட்டி என்னுடைய மூடையே மாத்திட்டாரு. ஏன்னா நம்ம பையனை என்ன படிக்க வைக்கணும், நம்ம பையனை என்ன என்ன மாதிரி வளர்க்கணும், அவனை படிக்க வச்சு அவனை என்ன ஸ்போர்ட்ஸ் பண்ணணுமா, டென்னிஸ்ல பண்ணணுமா, வாலிபால்ல பண்ணணுமா, அவன் எந்த மாதிரி வரணுங்கிறத டீச்சர் முடிவு பண்றதோட வீட்டுல உள்ளவங்க தான் முடிவு பண்ணி டீச்சர் போய் சொல்லுவாங்க, சார் அவங்க நான் என்னால பியானோ கலைஞர் வர முடியல, அவனை பியானிஸ்ட் ஆகணும்னு ஆசைப்படுறேன். நான் வந்து ஒரு பெரிய வா வாலிபால் பிளேயர் ஆகணும்னு நினைச்சேன் சார், வீட்டு குடும்ப கஷ்டம், அதனால அந்த பக்கம் போக முடியல, அப்படியே பிளஸ் டூலேயே படிச்சு நான் வேலைக்கு போயிட்டேன் அப்படின்னு சொல்ற காலகட்டத்துல நம்மளுடைய ஆசையெல்லாம் நம்மளால எதெல்லாம் முடியாதோ அதெல்லாம் வந்து வாரிசு மேல திணிக்கிறது தான் வந்து இன்னைக்கு செய் பெற்றோர்கள் செய்யற ஒரு விஷயம். அந்த விஷயத்தை நம்ம செஞ்சிடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக என் பிள்ளைகளை நான் படிக்கணும் படிக்கணும் படிக்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனா விதி, நம்ம பிளட் தான் நாங்க போகுது, அவனும் சினிமாவுக்கு வரணும்னு ஆசைப்பட்டான். அப்போ நான் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, கடுமையான சூழ்நிலை இருக்கும்போது அம்மா ராஜேஷ் சார் வந்து இப்படி ஒரு தெளிவான முடிவு என்னை எடுக்கிறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆனா இது முடிவு இல்லை, குழப்பிட்டு இருக்கேன் மனசை. ஏன்னா செல்வமணி சார் சொன்னா அது ஒரு பெரிய ஒரு உண்மை இருக்கும், அது எல்லாருக்குமே தெரியும். அதனால இந்த மேடம் விழா முடிஞ்சதுக்கு அப்புறம் சாரை டிஸ்கஸ் பண்ணி அந்த விஷயத்தை முடிவெடுப்போம். நான் டைரக்ட் பண்றேன்னா ட்ரெய்லர் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஷாம் கே நாயுடு சார் கேமரா பண்ணியிருக்காங்க. ஒரு புது பையனுக்கு என்னென்ன ஷாட் வைக்கணுமோ அதை வைக்காம ஒரு பெரிய ஒரு சிரஞ்சீவி சார் மாதிரி, ஒரு பவன் கல்யாண் சார் மாதிரி ஒரு ஒரு பெரிய ஸ்டாருக்கு என்ன ஷாட் வைக்கணும் அந்த ஷாட்லாம் வச்சிருக்காரு. அவ்வளவு நம்பிக்கை அந்த பையன் மேல. ராகின் ராஜ், உண்மையிலே உங்க ஹைட்டு, உங்க அழகு இதெல்லாம் வந்து உண்மையிலே நீங்க ஒரு ஃபேன்ஸாக ஆயிடுவீங்கிறது கன்ஃபார்மா தெரியுது. நான் பேருக்காக சொல்லலை, சில சமயம் மைண்ட்லேருந்து உதிக்கும். தனுஷ் சார் வந்து இவ்வளவு ஹீரோ வரணும் யாருமே நம்பியிருக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க அப்பா நினைச்சார். அந்த நினைப்பு தான், அந்த எண்ணம் தான், எண்ணம் போல் வாழ்க்கைம்பாங்க, அந்த எண்ணம் தான் ஜெயிக்கும். அவ்வளவு பெரிய ஆக்ஷன் தான் என் பையன் பண்ணுவான், ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோ நிற்பான், பேன் ஸ்டார் ஹீரோ நிற்பான், ஒரு யஷ் மாதிரி நிற்பான், ஒரு ஒரு ஷாருக் கான் மாதிரி நிற்பான். ஒரு நம்பிக்கையில நீங்க எடுத்துறீங்க. இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு கொடுக்கும். இந்த விழாவில் கலந்துகிட்ட ராதா மேடமா இருக்கட்டும், விஜய் மேடமா இருக்கட்டும், அப்புறம் நம்ம முத்துக்கால அண்ணன், விஜய் கணேஷ் அவர்கள், கிங்காங் அவர்கள், அப்புறம் கராத்தே ராஜேஷ் ராஜா அவர்கள், அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். இருக்கு இங்கே உள்ள விஐபிகள் வந்து மூணு நாள் விஐபி தான் வந்திருக்காங்க. ராகின் ராஜ், உன்னுடைய அடுத்த படம் ரிலீஸ் ஆகும்போது இங்கே ஒரு ஐநூறு கேமரா இருக்கும். இங்கே விஐபி எல்லாம் ஒரு ஐம்பது விஐபி இருப்பாங்க, இடம் கிடைக்காம கீழே முள்ள பார்ப்பாங்க. அதெல்லாம் நடக்கும், நடந்தே தீரும். கடவுளை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். கேட்டுக்கொண்டிருக்கும் சினிமா உலக ஜாம்பவான்கள், என்னுடைய அன்பு சகோதரர், தொழிலாளர் திரைப்பட தொழிலாளர் சம்மேளனத்தின் தலைவர் திரு ஆர் கே செல்வமணி சார் அவர்களுக்கும், மூத்த இயக்குனர், ஒரு பெரிய இயக்குனர், ஒரு பெரிய ஹீரோ இருவரையும் உருவாக்கிய பிரம்மா இயக்குனர் கஸ்தூரிராஜா அவர்களுக்கும், இந்த படத்தில் புதிதாக அறிமுகமாகி தமிழ்நாடு மக்களை கவர இருக்கும் அம்மா ராகின் ராஜ் அவர்களுக்கும், மேலும் இங்கே திரளாக கூடியிருக்கின்ற அனைத்து ஊடக நண்பர்களுக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், பார்வையாளர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக்கிறேன். இந்த படம் ட்ரெய்லர் பார்க்கும் போதே ஒரு விஷயம் ரிவீல் ஆனிச்சு, இது ஃபுல் பேக்கடு ஆக்ஷன் ஃபிலிம் அப்படின்னு. வழக்கமா ஒரு ஹீரோவுக்கு ஒரு ஃபுல் பேக்கடு ஆக்ஷன் படம் எப்போ உருவாகும்னா, இங்க தமிழ்ல சொல்லிடுவாங்க, ஃபர்ஸ்ட் ஒரு ஹீரோ உருவாக்கும் போது ஒரு லவ் ஸ்டோரி தான் போயிடலாம், அடுத்து ஒரு சின்ன ஒரு ரெண்டு ஃபைட் வச்சு ஒரு ஆக்ஷன், அது கிளிக் ஆனால் அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு படம் ஆறு படம் ஆறாவது படம் ஒரு ஆக்ஷன் ஹீரோ உருவாகலாம் அப்படின்னா இப்போ உள்ள இப்போ உள்ள இயக்குனர் எல்லாமே நினைப்பாங்க. வாரிசு நடிகர்களை உருவாக்குற அப்பா கூட அதான் நினைப்பாங்க. அதெல்லாம் தூக்கி ஓரம் கட்டிட்டு ஃபுல் பேக்ல என் பையன் வெட்டுவான் குத்துவான், அதை மக்கள் ரசிப்பாங்கிற ஒரு முழு நம்பிக்கையோட இன்னைக்கு வெட்டு படத்தை அம்மா ராஜேஸ்வர் அவர்கள் இயக்கியிருக்காங்க. ட்ரெய்லர் பார்க்கும்போது உண்மையிலே கூஸ் பம் மாதிரி இருக்கு. அந்த வெட்டுங்கிற லெட்டர் பாருங்களேன், அம்மா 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 அம்மான்னு இருக்கு. அது யாரு கொடுத்தாங்க தெரியல அந்த ஐடியா. வெட்டுக்கு வெட்டுன்னா டக்குன்னு வந்து ரொம்ப ஒரு மாதிரி ரத்தமும் சதயமான படமா இருக்குமோ அப்படின்னு நினைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த வெட்டு லெட்டர் ஃபுல்லா அம்மா அம்மா அம்மாங்கிறது, அம்மா ராஜேஸ்வர் டைரக்டர், அம்மா ராகிராஜ் ஹீரோ, அம்மா பத்திய கதை. இந்த ஒரு அம்மா சென்டிமெண்ட்டுக்காக இந்த படம் தமிழகத்தில் மிகப்பெரிய வெற்றி பெறும்போது அதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரெண்டு வருஷம் அம்மா ராஜேஸ்வர் சார் ஒரு நன்றியோடு இருந்தாரோ, இருபத்தி எட்டு வருஷம் இருந்தாரோ, முப்பது வருஷம் நட்போட எப்படி வந்து ஆர் கே செல்வம் சார் இருந்தாரோ அதே மாதிரி என்னோட நட்போட ஒரு மாசம் தான் இருந்தாரு. இருபத்தெட்டு வருஷம் இருந்தவங்க தான் வந்தாங்க, ஒரே மாசம் நான் வந்துருக்கேன் சார். சாரி பிரேம்நாத். பிரேம்நாத் ரொம்ப அன்பானவர். ஒரு ஆளை கணிக்கும் பார்க்கும்போதே தெரியும் இவர் ஜென்யூன் அப்படின்னு. அந்த ஜென்யூனிட்டி வந்து அவர்கிட்ட இருக்கும், அவர் பேச்சிலே இருந்துச்சு. இணை தயாரிப்பாளர் மாதிரி இருக்கீங்க, முதன்மை தயாரிப்பாளர் மாதிரி இருக்கு. என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
Thank you sir. அந்த சார்ட்டை போயிட்டு செல்வமணி சார்ட்டை ஆஃபீஸில் பெப்சி ஆஃபீஸில் வச்சு அதை போட்டு காமிச்சேன். பார்த்துட்டு அப்படியே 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 யோசனை பண்ணாங்க, யார் ஹீரோ டைப்பாக இருக்கார் இந்த மாதிரி அம்மா ராஷு அப்படின்னு எல்லாம் கேட்டு இருக்கும்போது கேமரா ரொம்ப சூப்பராக இருக்குது, அப்படி படமே நல்லா இருக்குது அப்படின்ட்டு சார் காரில் ஏறி, ஏன்னா அவங்க பிஸி ஷெட்யூலில் காரில் ஏறி போயிட்டாங்க. போயிட்டு ஒரு பத்து நிமிஷம் கூட இல்லை எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் வருது, பிரேம் அந்த டைட்டில் கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப ஹார்டாக இருக்குது, கொஞ்சம் மாற்றிக்கோ அப்படின்னாரு. சரி சொல்லிட்டு அப்புறம் டிசைனர் உபால்டு சாருடைய அசிஸ்டண்ட் மேக்ஸ் சார் தான் பண்ணார். சார் சரி ரெண்டு நாள் கழிச்சு நான் போகிறேன். அப்போ சார் நைட்டு ஒரு ப ரெண்டு மணிக்கு ஒரு வாய்ஸ் நோட் அனுப்பிச்சிருந்தாங்க. அப்போ சார் வந்து ஃபாரினில் இருக்காங்க. அப்போ என்னடா சார் ஃபாரினில் இருக்கிறதுக்கு போட்டிருக்குன்னு சொன்னால் உடனே லைனில் போனேன், பேசினாங்க. நீ உடனே மேக்ஸில் போ அப்படின்னாரு. போனோன்னே போயிட்டு அங்கே போயிட்டு எனக்கு வீடியோ காலில் வந்தார். வீடியோ காலில் வந்தால் அதாவது அவருக்கு சாருக்கு இருக்கிற பிஸி ஷெடியூலில் நான் ஒரு சாதாரண ஒரு சின்ன பையன். பட் எனக்கு அங்கே ஃபாரின்ல வந்து சார் வந்து வீடியோ கால் பண்ணு போ அப்படின்னு சொல்கிறாங்கன்னா என் மேலே நான் அவர்கிட்ட எப்படி எவ்வளோ எவ்வளோ இத்தனை வருஷத்தில் எவ்வளோ அவர் எது சொன்னாலும் நான் செய்வேன். அந்த என்னோட கேரக்டர் நூறு டான்ஸஸ் வருமா, ஐநூறு டான்ஸ் வருமா, இந்த ஷோ நீ பண்ணு அது பண்ணு, எல்லாத்துக்கும் சார் என்ன சொன்னாலும் அது உழைப்பை கொடுத்துட்டே இருப்பேன். அதே மாதிரி மேடத்துடைய பிறந்தநாளாக இருக்கட்டும், சாருடைய சன்னபத்திரம், அவங்களுடைய குடும்ப விழா எதுவும் அது நான் தான் இப்போ பண்ணுவேன் இத்தனை வருஷமா. ஸோ அந்த வகையில் அவருக்கு மேலே இருக்கிற மேலே நல்ல நம்பிக்கையில் மாதிரி உடனே வீடியோ காலை வந்து சார் வந்து வரைகிறாங்க. இப்படி ஒரு ரெண்டு டிசைன் வரைகிறாங்க. அப்புறம் அடுத்து பார்த்தீங்கன்னா இப்படி வரணும். ஸோ முடிஞ்சதுக்கப்புறம் நான் பண்ணி சாருக்கு காமிச்சேன். நல்லா இருக்குடா, சூப்பராக இருக்குடா அப்படின்னு. ஏன்னா படத்தில் சென்டிமெண்ட் இருக்குது ரொம்ப வந்து இது கதை வந்து ஒரு வலுவான கதை. அப்படி இருக்கும்போது உனக்கு டைட்டில் வந்து கொஞ்சம் மாற்றிக்கோ அப்படின்னு சொன்னார். சொல்லி அப்புறம் சாருக்கு இங்கேருந்து அப்புறம் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சேன். பார்த்துட்டு இந்த இப்போ போட்டிருக்க டைட்டில் வந்து சாருடைய சஜஷன். ஸோ இதனால வெட்டுப்புற யூனிட்டமும் நம்ம தயாரிப்பாளர் சார்பாகவும் எங்களுடைய ஆசான் செல்வன் சார் அவர்களுக்கு நேரில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சேலம் ஐயனார் அவர்கள் என்னுடைய சுந்தரா டிராவல்ஸ் ப்ரொடியூசருக்கு அப்புறம் என்னுடைய செகண்ட் ப்ரொடியூசர் நடிக்கிறவர் இங்க என்னோட திரும்ப வந்து எங்களுக்கு ஒரு இன்ட்ரோ கொடுக்குற மாதிரி இருக்கு தமிழ். ஸோ நன்றி. And my manager and producer Premnath sir அவர்களுக்கும் நன்றி. ஸோ இந்த ஃபங்க்ஷனுடைய main heroes press press media, நீங்கள் எல்லாமே நாங்கள் இல்லை. ஸோ எப்போவுமே உங்களுக்கு வந்து நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் உங்களுடைய மீடியா லான்ச் தான் எல்லாமே எங்களை வந்துட்டு நீங்கள் எப்படி வந்து ஃபோர்காஸ்ட் பண்ணுறீங்கன்றது போய் சேருது. அண்ட் இந்த படத்தை பற்றி சொல்றதுன்னா, இது வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ஒரு ஃபேமிலி ஸ்டோரி. பட் வந்து இதில் சென்டிமெண்ட், இது படம் ஆக்ஷன் ஆக்ஷனாக உங்களுக்கு தெரிஞ்சாலுமே இது நிறைய ஒரு ஃபேமிலி ஓரியன்ட் ஸ்டோரியாக தான் இதில் நீங்கள் பார்க்கலாம். அண்ட் ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கேரக்டர் இந்த படத்தில் பண்ணியிருக்கேன். ராகினோட சார் வந்து சீக்ரெட் சீக்ரெட் சொல்லிட்டு என்னோட கேரக்டர் சொல்ல விட மாட்டேங்கிறேன். இல்லை சொல்லிடலாம் நினைக்கிறேன். ராகின் ராகினோட மதரா பண்ணியிருப்பேன். ஸோ எனக்கு வந்துட்டு ஒரு நல்ல நல்ல மதர் ரோல் பண்ணணுன்றது எனக்கு ரொம்ப நாளாவே ஆசை இருந்துச்சு.
Ragin, I'm very proud to work with you as your mother. Ragin எவ்வளோ படம் பண்ணாலும் ராகினோட ஃபர்ஸ்ட் மதர் நான் தான்ற பெருமை எனக்கு தான் சேரும். <laughs> ஸோ ராகின் வந்துட்டு எப்படின்னா, எனக்கு இந்த சன் ஆஃப் மகாலட்சுமி படம் ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு கேரக்டர், நதியா மேம் மாதிரி ஒரு கேரக்டர் எனக்கு வந்தால் நல்லா இருக்குமே, ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருப்பேன். ஸோ ராஜசேகர் சார், அந்த வாய்ப்பை நீங்க தான் எனக்கு அமைச்சு கொடுத்துருக்கீங்க என்னோட லைஃப்ல. ஸோ இதை நான் எப்பவுமே மறக்க மாட்டேன். நீங்க இந்த படத்தை பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு அஹ், இந்த இப்ப இருக்கிறதுல நிறைய வந்து லவ் ஸ்டோரிஸ் தான் அதிகமா வருது. ஸோ லவ் ஸ்டோரிஸ் எல்லாமே இதுல வந்து ஹோம்லி ஹோம்லி இந்த மதர் அண்ட் சன் அந்த அஃபெக்ஷன் அட்டாச்மெண்ட் இதுல இருக்கு. அண்ட் ராகின் வந்து குட்டி ஜெயம் ரவியா வந்து இன்ட்ரோ ஆயிருக்காரு. ஸோ கியூட்டா அவரோட action and and still he's studying. இந்த ஏஜ்லயே வந்து இவருக்கு நிறைய டேலண்ட் இருக்கு. ஸோ என்ன சொல்றது, இந்த மாதிரி ஒரு ஹீரோ வந்து நம்ம தமிழ்நாட்டுல வந்துட்டு என்ட்ரி ஆகிறது வந்து நம்ம பெருமையா நினைக்க வேண்டிய விஷயம். அண்ட் இப்ப இருக்கிற காலகட்டத்துல நம்ம சென்னையில தமிழ் மூவி டைரக்டர்ஸ் என்னன்னா, ஆஹ் இங்க இருக்கிற தமிழ் ஆர்டிஸ்டை விட்டுட்டு நிறைய மலையாளம் மலையாளத்துல இருந்து தான் கொண்டு வந்து இங்க வந்துட்டு அவங்களுக்கே நிறைய வாய்ப்புகள் கொடுத்துட்டு இருக்காங்க. Selvamani sir, Kasthuri Raja sir, so நீங்கெல்லாம் வந்துட்டு ஆஹ் தமிழ்ல தமிழ் பொண்ணுங்களை வந்துட்டு அவ்வளோ பெருமைப்படுத்தி காமிப்பீங்க அண்ட் தமிழுக்கு ஒரு லைஃப் கொடுப்பீங்க. ஸோ இப்போ இருக்கிற டேரக்டர்ஸ்க்கு என்னோட வேண்டுகோள் என்னன்னா, இங்க நிறைய நல்ல ஆர்டிஸ்ட் இருக்காங்க தமிழ்ல, அவங்க கிட்ட நிறைய டேலண்ட்ஸ் இருக்கு. ஸோ அவங்களுக்கே வாய்ப்புகள் கொடுத்தா நல்லா இருக்கும். இதை விட்டுட்டு நீங்க நிறைய வந்துட்டு கேரளா சைட்ல கொடுத்தவங்களுக்கே திருப்பி திருப்பி ரிப்பீட் ஆகுறது தான் எனக்கு கொஞ்சம் மனசு வருத்தமா இருக்கு. இதனால நம்ம ந- அஹ் என்ன சொல்றது, நம்ம தமிழ் கேரக்டர்ஸ் பண்றவங்களுக்கு எல்லாமே வந்துட்டு அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காம போகுது. ஸோ நிறைய டேரக்டர்ஸ் இங்க நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாருக்குமே ஆஹ் ஒரு ஒரு வாய்ப்பு கொடுத்தா நல்லா இருக்கும்ன்றது என்னோட வேண்டுகோள். ஸோ ப்ளீஸ் இந்த மூவி பாருங்க, ஆஹ் எங்க எல்லாரையும் பிளஸ் பண்ணுங்க. ஸோ.
ராஜ் பற்றி நான் சொல்லணும்னா, நான் இந்த ஜாக்கி இவங்கெல்லாம் நான் கூப்பிட மாட்டேன். நான் அவருக்கு ஒரு செல்ல பேர் வச்சுருக்கேன், ட்ரிபிள் ஆர் அப்படின்னு. ராக்கிங் ராகின் ராஜ் டானின்னு அடிக்கடி நாங்கள் ஷூட் டைமில் நான் சொல்லுவேன். நான் அவ்வளோ அழகாக நடிச்சிருக்காரு. யாருமே மொத படம்னு சொல்லவே மாட்டாங்க. அந்த ஷேப் அப் பண்ண எங்கள் இயக்குனர் Rajasekar sir, master, you really shaped him so well. And அது மட்டும் இல்லை, ராதா மேம்க்கு நான் ஒன்று சொல்லணும். ரொம்ப அழகாக ரொம்ப நல்லா வளர்த்துருக்காங்க இந்த பிள்ளைய. இப்போ நான் உள்ளே வந்த உடனே அவ்வளோ டென்ஷனாக இருந்தார் போல. ஆடியோ லான்ச் நல்ல டென்ஷனான்னு கேட்டால், கிடையாது, எக்ஸாம் எக்ஸாம் அப்படின்னாரு. I was so happy because படிப்பு தான் சார் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குற அழியாத சொத்து. அண்ட் அதனால எவ்வளோ பெரிய ஹீரோ ஆனாலும் படிப்பை மட்டும் கோட்டை விட வேண்டாம். அதுதான் பிஹேவியரை டிஃபைன் பண்ணும், அதுதான் நம்மளை எடுத்துக்காட்டும். ஸோ படிப்புக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து you do that, your passion also side by சைடுன்னு நான் சொல்லுவேன். படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம் குழந்தைங்களுக்கு. அண்ட் அது ஒன்று. அண்ட் பாட்டெல்லாம் ரொம்ப அருமையான பாட்டு. ராதா மேம் சொன்ன மாதிரி இது கலவை, இது எங்க எங்க பங்கு நாங்கள் வந்து போட்டு மாஸ்டருக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணியிருக்கோம். எனக்கு மாஸ்டர் வந்து நான் எப்போவுமே ஒர்க் பண்ணதில்லை, நான் பார்த்ததும் இல்லை. திடீர்னு ஹைதராபாத்லேருந்து ஒரு தடவை ஃபோன் பண்ணி, அம்மா நீங்கள் இந்த கேரக்டர் பண்ணணும், பண்ணுவீங்களான்னு தயங்கி கேட்டார். ஒரு வார்த்தை சொன்னார், அதில் நான் வந்து விழுந்துட்டேன். இது என்னோட பையனோட வாழ்க்கைமா, பையனோட லைஃப்மா அப்படின்னாரு. நம்மளால ஒருத்தங்க வந்து சப்போர்ட் பண்ணுவேன் நான், நான் அந்த படத்தில் இருந்தால் அது நல்லா இருக்கும்ட்டு நம்மளை நம்பி வந்து கேட்கறதுனால என்னால் நோன்னு சொல்ல முடியாமல் கண்டிப்பாக வரேன் சார்னு சொல்லிட்டு நான் கிளம்பி வந்துட்டு இந்த படத்துக்கு நான் சப்போர்ட் பண்ணேன். எத்தனை நாள் கேட்டாலும் நான் கொடுத்தேன். So I'm so happy I am part of this film. And இந்த சின்ன பையன் கண்டிப்பாக he will sustain அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீங்கள் படம் பார்த்துட்டு சொல்லுங்கள், என்கரேஜ் பண்ணுங்கள், படத்தை என்கரேஜ் பண்ணுங்கள். அண்ட் எல்லாருக்கும் நன்றி, வாய்ப்புக்கு நன்றி. Thank.
Rajasekar மாஸ்டராக தான் எனக்கு தெரியும். ஸோ நம்ம நிறைய பேர் இப்போ வந்து அம்மா ராஜசேகர் தெலுங்கு டைரக்டர், தெலுங்குல மிகப்பெரிய ஒரு ஆஹ், மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக, ஒரு டைரக்டரா, ஆக்டரா பார்க்குறோம். பட் எனக்கு வந்து தெரிஞ்ச ராஜசேகர் மாஸ்டரை பற்றி நான் சொல்கிறேன். மிகப்பெரிய படங்கள், மிகப்பெரிய சூர்யாலாம் வந்து இந்த அளவுக்கு டான்ஸ் ஆட முடியுமா அப்படின்றது வந்து உங்க எல்லாருக்கும் இன்னைக்கு தெரியும். ஆனா மாஸ்டர் வந்து அன்னைக்கு ஒர்க் பண்ணதை நான் கண்ணால பார்த்திருக்கேன். ஸோ சந்திப்போமான்ற ஒரு படம், சந்திப்போமான்ற படம் வந்து சூர்யா பண்ணது உங்க எல்லாருக்கும் எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு எனக்கு தெரியல. But my sister Preetha acted in that film. First Tamil film வந்து பிரீதா பண்ணது வந்து சந்திப்போமா. ஸோ மாஸ்டர் வந்து நாங்கள் ஒரு நிறைய ட்ராவல் பண்ணோம். அந்த படம் சாங்ஸ் எல்லாம் மாஸ்டர் பண்ணாங்க. ஸோ நார்த் இந்தியா ஃபுல்லாக வந்து ட்ராவல் பண்ணோம். I used to do styling and makeup and hair dress எல்லாமே. ஐ அந்த காலத்தில் வந்து நிறைய, ஐ மீன், சின்ன படங்கள், சின்ன ஹீரோ படங்கள். அந்த காலத்தில் Suriya is also upcoming. Vijay, Suriya எல்லாமே அப்கமிங் தான். ஸோ அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா சின்ன குரூ, இத்தனை பேர் தான் போக முடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில வந்து மாஸ்டர் வந்து அந்த பாடல்கள் பண்ணாங்க. அப்போ எவ்வளோ அவங்க சிரமப்பட்டாங்க, சூர்யா எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டாங்க. அதே சமயத்துல, no, I mean, that is the that is the journey. ராகினுக்கும் அதான் சொல்றேன், that is the journey. So நம்ம வந்து எடுத்த உடனே ஜெயிக்க முடியாது, அது சினிமால நடக்காது. It takes a long time behind the screen, a long time at least. முன்னாடி வந்து ஜெயிக்கிறதுன்றது மட்டும்தான் தெரியும், பின்னாடி எவ்வளோ வேலை பார்க்குறோன்றது நிறைய பேருக்கு போய் சேராது. ஸோ அந்த விதத்துல மாஸ்டர் வந்து எனக்கும் மாஸ்டருக்கும் மிகப்பெரிய சண்டை எல்லாம் நடந்திருக்கு ஸ்பாட்ல.
<laughs> He has seen I have been a very protective sister towards Preetha and everything, but அதை தாண்டி we know, because அவரும் ஒரு ஃபேமிலி மேன், அவரோட ஃபேமிலி அவர் எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரி தான் நானும் இருந்தேன். So we connected and I'm so proud to say that I'm seeing him here. இன்னைக்கு வந்து மிகப்பெரிய, I mean, like more or less same age group தான் நினைக்கிறேன். பட் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு டைரக்டரா, ஒரு சக்சஸ்ஃபுல் பர்சனாலிட்டியா பார்க்கும்போது, சினிமா இண்டஸ்ட்ரியில பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. ஸோ கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஃபர்ஸ்ட். என்ன நம்ம ரொம்ப நாளா சந்திக்கல. ஸோ படத்தை பத்தி சொல்லணும்னா, வெட்டு பேரே வந்து வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா? So first half and second half அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து இன்டர்வல் பிளாக், இந்த படம் வந்து தெலுங்குல தலை, ரைட்? தலா, ஓகே. தலையா தலாவான்னு தெரியல, நான் தலைன்னு சொன்னா பிரச்சனை. தலா. ஸோ அந்த டைட்டில்ல வந்து ரிலீஸ் ஆன படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு தெலுங்குல. ஸோ நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஆஹ், ராதா சொன்ன மாதிரி அதர் லாங்குவேஜஸ்க்கு தான் நம்ம அதிகமாக சப்போர்ட் பண்ணுவோம். நம்ம லாங்குவேஜை விட அதிகமாக வந்து சப்போர்ட் பண்ணுவோம். ஸோ அந்த விதத்துல வந்து இந்த படம் வந்து ஒரு தமிழ் பர்சன், நம்ம நம்ம மாஸ்டர் தான் எடுத்திருக்காரு. ஒரு தெலுங்கு டைரக்டராவோ இல்லை ப்ரொடியூசராவோ இல்லை டெக்னீஷியனாவோ நான் பார்க்கல. ஸோ உங்க எல்லாருக்கும் சொல்லணும் அது அப்படின்றதுக்காக தான் நான் அதை பத்தி, பாஸ்ட்டை பத்தி இங்க பேசினேன். ஸோ கண்டிப்பா வந்து அதுல வந்து உணர்வுகள் ஜாஸ்தி இருக்கு அந்த படத்துல. நான் பார்த்த அந்த இன்டர்வல் பிளாக் வந்து it's amazing, something that we have to watch. அதுல வந்து பெர்ஃபார்மர்ஸ் எல்லாருமே வந்து பெர்ஃபார்மன்சஸ் வந்து ப்ரில்லியண்டா பண்ணியிருக்காங்க. சொல்லவே வேணாம். விஜிகாலாம் வந்து அவங்க வாய்ஸ் எப்படி மாடுலேட் பண்றாங்கன்றதை நான் இப்பதான் பார்த்தேன். இங்க பேசுறதுக்கும் படத்துல பேசுறதுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஸோ அந்த விதத்துல I think it is a action pack packed entertainer and Ragin next generation hero. So it's like மிந்திலாம் வந்து அஹ், ரவி சார் சொன்ன மாதிரி அடு- அடுத்த வாரிசு தான், வாரிசு நடிகரா தான் சொல்லுவாங்க. ஆனா இப்ப என்னமோ நெப்போட்டிசம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கெட்ட கெட்ட வார்த்தை பேசுறாங்க இங்கிலீஷ்ல. பட் அது எப்படி வேணா சொல்லுங்க, it is a part of our blood, our D N A and அப்படிதான் மைண்ட் ஒர்க் ஆகும்னும் போது நீங்க நல்லா படிங்க, தப்பே கிடையாது. நீங்க என்ன படிக்கிறீங்கன்றது வந்து முக்கியமே கிடையாது. நாலேஜ் தான் எல்லாமே. ஸோ நீங்க சினிமால படிக்கலாம், எந்த இண்டஸ்ட்ரியில வேணா படிக்கலாம். ஆனா சினிமாவை பிளான் பியா வச்சிடாதீங்க. Keep it as your only option, first and only option. அதுலயே நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. Gather knowledge all your way, but do or die, அதுல மட்டும் தெளிவா இருங்க, because cinema is never an option. So I wish him all the best and all the Team and everybody all the best. And media நண்பர்கள் நினைச்சா வந்து ஒரு படத்தை கொண்டு போய் கண்டிப்பா மக்கள் கிட்ட சேர்க்கலாம். ஸோ தயவு செஞ்சு ரிவ்யூஸ் சரி, எல்லாமே சரி, எல்லா படங்களுக்கும் நீங்க தப்பா கூட எழுதுங்க, உண்மை எழுதுங்க, தப்பு கிடையாது. ஆனா கொண்டு போய் சேருங்கன்றதான் சொல்றோம். பெரிய படங்களுக்கு வந்து போற விமர்சனங்கள் வந்து ஜாஸ்தி இருக்கு, கிரிட்டிசிசம் கூட ஜாஸ்தி இருக்கு. ஏன் வந்து எல்லா படங்களுக்கும் நீங்க எழுத மாட்டேங்கிறீங்கன்றது வந்து மிகப்பெரிய கொஸ்டினா இருக்கு. நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகுது, எல்லா படங்களும் ரிவ்யூஸ்ல வருதான்றது இல்லை. அது ஏன்? இங்க வரும்போது எல்லாரும் எத்தனை பேர் வர்றீங்களோ அத்தனை பேர் தான் வர்றீங்க, ஓகே. பட் அதே இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, திட்டுங்க, எங்களை திருத்துங்க, ஆனா நீங்க எழுதுங்க, குரல் கொடுங்கன்றது தான் என்னோட கோரிக்கை. ஒரு ப்ரொடியூசர், டைரக்டர் அண்ட் ஆக்டரா நான் கேட்கிறேன். Because எல்லா படங்களுக்கும் ரீச் வேணும், மக்கள் கிட்ட போய் சேரணும். அது நெகட்டிவா இருந்தாலும் சரி, பாசிட்டிவா இருந்தாலும் சரி, கொண்டு போய் சேருங்க. So I wish the team all the best and congratulations. Thank you.